மதிமுகவில் உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்க வலியுறுத்தி சென்னை சிவானந்த சாலையில் வைகோவால் கைவிடப்பட்டவர்களே வாருங்கள் என்ற தலைப்பில் மல்லை சத்யா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முனாஃப். வணக்கம் முனாஃப், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உட்கட்சி ஜன ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவால் கைவிடப்பட்டவர்களே வாருங்கள் என்ற தலைப்பில் நீதி கேட்டு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா தலைமையில் உண்ணாவிரத அறப்போராட்டம் சென்னை தீவுத்திடல் அருகே உள்ள சிவானந்தா சாலையில் நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறக்கூடிய இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தனது துரை வைகோ வருகைக்கு முன்பாக இருபத்தெட்டு ஆண்டு காலம் ஜனநாயகவாதியாக இருந்த வைகோ மகன் வருகைக்கு பின்னால் மறுமலர்ச்சி விலகி மகன் திமுகவாக மாறி இருக்கிறது என மல்லை சத்யா குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மதிமுகவில் என்னுடைய முப்பத்தி இரண்டு ஆண்டுகால அரசியல் பொது வாழ்க்கையை களங்கப்படுத்தும் வகையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செயல்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரது மகன் துரை வைகோ அரசியலுக்காக தன் மீது அபாண்டமாக துரோக பழியை சுமத்தி அறம் சார்ந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் எனது அரசியல் பொது வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டார். எனவே நாட்டு மக்களிடம் நீதி கேட்டு தற்போது சென்னை சிவானந்தா சாலையில் மதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார். ஜனநாயகம் என்பது மக்களுக்கானது. அந்த மக்களுக்கான கட்சி நடத்தும் அரசியல் கட்சியின் பாதையை ஜனநாயக விஷமிகள் பின்பற்றாமல் திசை மாறி ஜனநாயக விரோத போக்கை மேற்கொள்ளும் போது அதை மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்டி நிதிநிலை நீதியை கேட்டு இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருவதாக மல்லை சத்யா தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறக்கூடிய இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி முனாஃப் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.